அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து இதற்கு இதுதான் விடை என்கின்ற பதிவு பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு 27வது வினாத்தாள் அமைகின்றது. முழுக்க முழுக்க encyclopedia எனப்படுகின்ற கலைக்களஞ்சியம் பற்றிய மாதிரி வினாத்தாள். வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். தமிழ் இசை கலைக்களஞ்சியத்தை உருவாக்கியவர் யார்? வி. ப. க. சுந்தரம் அவர்கள். இது பார்த்தீங்கன்னாக்கா 4 தொகுதிகளாக வெளியிடப்பட்டதுங்கப்பா இந்த கலைக்களஞ்சியம். மா. வேத சகாயகுமார் மற்றும் சு. ராஜேந்திரன் ஆகியோரின் பெரும் முயற்சியால் உருவான இலக்கிய கலைக்களஞ்சியத்தின் பெயர் என்ன? தமிழ் இலக்கிய விமர்சன கலைக்களஞ்சியம். அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? அதாவது முழுக்க முழுக்க கட்டுரை எழுதுபவர்களுக்காகவும் விமர்சனம் எழுதுபவர்களுக்காகவும் உருவாக்கப்பட்ட கலைக்களஞ்சியம்ப்பா. இந்த கலைக்களஞ்சியத்தை போனோம்னாக்கா அது பற்றிய தகவல்கள் நமக்கு நிறைய கிடைக்கும்ப்பா. இந்து கலாச்சார திணைக்களத்தை உருவாக்கிய பேராசிரியர் யார்? சிவசுப்பிரமணியம் பத்மநாதன் அவர்கள். இவர் இலங்கையில் இருக்கின்ற அறிஞர், தமிழ் பேராசிரியர்ப்பா. சரிங்களா? அடுத்து அறுவை மருத்துவம், கணிதம், புள்ளியியல் சார்ந்த கலைக்களஞ்சியத்தின் பெயர் என்ன? அறிவியல் களஞ்சியம். அறுவை மருத்துவம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா ஆப்ரேஷன் சொல்றோம் இல்லையா, அதுதாங்கப்பா. ஆங்கில விக்கியை புத்தகமாக தொகுப்பித்திருப்பவர் மைக்கேல் மாண்டி என்பவர் நியூயார்க்கில் இருக்கின்றவர்ப்பா. சரிங்களா? அடுத்து அதாவது விக்கி நமக்கு தெரியும், அதை ஒரு புத்தகமாக ஆக்கி இருக்கின்றார் இவர். இந்திய தத்துவ களஞ்சியம் எனப்படும் மெய்யியல் கலைக்களஞ்சிய நூலை தொகுத்தவர் யார்? சோன கந்தசாமி அவர்கள். அறிவியல், தொழில்நுட்பம், மருத்துவம், கணினி சார்ந்த 8 கலைச்சொல் அகராதி இதனை வெளியிட்டவர் மணவை முஸ்தபா. ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இலக்கியத்துல பரிசு பெற்றது. இப்போ அறிவியல் தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் தமிழக அரசாங்கத்தால் பரிசு பெற்ற நூல். அதே போன்று கணினி சார்ந்தது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் முற்போக்கு, தமிழக முற்போக்கு எழுத்தாளர்கள் சங்கம் அவர்களுடைய பரிசு பெற்ற அந்த கலைச்சொல் அகராதி. இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அகராதியும் ஒவ்வொரு துறையினரால் பரிசு பெற்ற நூல்கள். இப்போ வரிசைப்படுத்துக. விக்கிபீடியாவின் இந்திய மொழிகள் பெரும் இடங்கள். இப்போ நம்ம விக்கிபீடியான்னு சொல்லி போயிட்டு நம்ம தகவல்லாம் திரட்டுறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மொழிகளும் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லாங்குவேஜஸ் அப்படின்னு சொல்லி இருக்கும். அதில் இந்த விக்கிபீடியா ஒவ்வொரு மொழிக்கும் இருக்குது. அதில் பெறுகின்ற இடங்கள் உருது முதலாவதாக, தமிழ் இரண்டாவதாக, மூன்றாவதாக இந்தி, நான்காவதாக கன்னடம் இடம் பெறுகின்றது. அடுத்து பிரித்தானிக்கா கலைக்களஞ்சியத்தின் சுருக்கமான வெளியீட்டின் பெயர் என்ன? Britannica concise encyclopedia.
தமிழில் முதன் முதலாக தோன்றிய இலக்கிய கலைக்களஞ்சியம் எது? அபிதான கோசம். தமிழில் இஸ்லாம் பற்றி அப்துல் ரஹீம் தொகுத்து வெளியிட்ட கலைக்களஞ்சியம் எது? இஸ்லாமிய கலைக்களஞ்சியம். 1977இல் இந்த கலைக்களஞ்சியத்தை அவர் வெளியிட்டார். விக்கிபீடியா என்னும் சொல்லின் மூல சொற்கள் யாவை? இந்த சொல் பார்த்தோம்னா இரண்டாக இருக்கின்றன. இப்ப இரண்டு சொற்களால் ஆனது. விக்கி அப்படின்னாக்கும் அதான் WIKI அப்படின்னாக்கும் விரைவுன்னு அர்த்தம். ஹவாய் மொழியில இந்த சொல்லினுடைய பொருள் விரைவு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பீடியா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அகராதி என்பதை குறிப்பது. சாதாரண பார்த்தீங்கன்னாக்கா பீடியா அப்படின்னாக்கா பீடியாட்ரிக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது மருத்துவம், குறிப்பாக குழந்தைகள் மருத்துவம் இல்லைங்களா? அது போன்ற விரைவாக தருகின்ற செய்தி அப்படிங்கிறதுனால இந்த பீடியான்ற சொல் இதனுடன் இணைக்கப்பட்டது. இது வந்து ஆங்கில மொழியில் இவ்வாறு பொருள் தருகின்றது. இதுவே விக்கிபீடியா என்பதன் சொற்கள் ஆகும். பே. தூரன் பதிப்பாசிரியராக இருந்து தமிழ் வளர்ச்சி கழகத்தால் வெளியிடப்பட்ட 1968இல் வெளிவந்த கலைக்களஞ்சியம் குழந்தைகள் கலைக்களஞ்சியம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் இடம்பெற்று குழந்தைகளை கவருகின்ற வகையில் இந்த கலைக்களஞ்சியம் இருக்கும். KKR மனித வள மேம்பாட்டு அறக்கட்டளையினால் வெளியிடப்பட்ட கலைக்களஞ்சியம் இது சைவ சமய கலைக்களஞ்சியம். முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா சைவ சமயம் பற்றி திருமுறைகள், கோவில்கள், அந்த சைவ சமய அறிஞர்கள் அவர்கள் பற்றிய தகவல்கள் கிடைக்கின்ற களஞ்சியம் இது. விக்கிபீடியாவின் முன்னோடியாக விளங்கும் இணையதளம் சார்ந்த கலைக்களஞ்சியம் எது? நுபீடியா. அம்மா அப்படின்னா நம்ம விக்கிபீடியாவுக்கு முன்னால் அமைந்த கலைக்களஞ்சியம் இதுதான் நுபீடியாங்கிறது. இது பார்த்தீங்கன்னாக்கும் சில ஆண்டுகள் மட்டும்தான் பணிபுரிந்தது. அதன் பிற்பாடு இதனுடைய தகவலுக்கு வெளியீடு வந்து குறைய ஆரம்பித்தது. இதன் பிறகு பார்த்தீங்கன்னா விக்கிபீடியா என்பது வளர்ச்சி பெற தொடங்கியது. வேளாண் பற்றிய தகவல்களை பகிரும் ஒரு மும்மொழி வலைத்தளத்தின் பெயர் என்ன? விக்கி விவசாயி. தமிழிசை கலைக்களஞ்சியத்தின் நான்காவது தொகுதியை நிறைவு செய்தவர் யார்? மு. இளங்கோவன். நம்ம பார்த்தோம், முதல் வினாவை பார்த்தோம். தமிழிசை கலைக்களஞ்சியத்தினுடைய முதல் ஆசிரியர், அதாவது அதை தொகுத்தவர் யார் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா வி. கா. சுந்தரம் அவர்கள், வி. ப. க. சுந்தரம் அவர்கள். பார்த்தீங்கன்னாக்கா 2 தொகுதியை வெளியிட்டார். அடுத்து மூன்றாவது தொகுதியினையும் வெளியிட்டார். அதனுடைய விழாவிற்காக என்ன செய்கிறார், உலக தமிழ் ஆராய்ச்சி மன்றத்திற்கு வருகின்றார். அப்பொழுது அவருடைய உடல் நலமானது குன்றுகிறது. உடனே அவர் என்ன செய்கின்றார், மு. இளங்கோவனை அழைத்து தனது உதவியாளராக அமர்த்தி அவரை நான்காவது தொகுதியை நிறைவு செய்யுமாறு அவர் கூறுகின்றார். அதன்படி மு. இளங்கோவன் அவர்கள் நான்காவது தொகுதியை நிறைவு செய்கின்றார். சென்னை பச்சையப்பா கல்லூரியில் தமிழ் பண்டிதராக பணியாற்றிக் கொண்டு உருவாக்கிய கலைக்களஞ்சியம் எது? யார்? அபிதான சிந்தாமணி.
அவர் யார் அப்படின்னாக்கா ஆ. சிங்காரவேலு முதலியார். நம்ம முதல்ல ஒன்று பார்த்தோம், அபிதான கோஷம்னு சொல்லி பார்த்தோம். இந்த அபிதான கோஷத்துக்கு அடுத்து வந்த கலைக்களஞ்சியம் இந்த அபிதான சிந்தாமணி என்பது. அதனை விட இது மிக விரிவாக அமைந்த கலைக்களஞ்சியம். சரிங்களா? அடுத்து பிரிட்டானிகா கன்சைன்ஸ் encyclopedia என்பது தமிழ் மொழிபெயர்ப்பான பிரிட்டானிகா தகவல் களஞ்சியத்தை வெளியிட்டவர் யார்? விகடன் நிறுவனம். மணவை முத்தப்பாவின் கணினி கலைச்சொல் களஞ்சிய அகராதி பெற்ற சிறப்பு யாது? தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தின் முதல் பரிசினை பெற்றது. இப்பறம் பார்த்தோம், இவர் உருவாக்கிய கலைச்சொல் அகராதி மொத்தம் எத்தனை? 8 அகராதிகள் அவர் தயார் செய்திருக்கின்றார். அதில் இந்த நூலானது இந்த பரிசினை பெறுகின்றது. தொல்லியல், கல்வெட்டியல், உளவியல் முதலான துறைகளுக்கான கலைக்களஞ்சியம் வாழ்வியல் கலைக்களஞ்சியம். கல்வி, வேளாண்மை, உடல் நலம் முதலான பகுப்புகளில் தகவல்களை தருகின்ற அதே சமயம் ஹைதராபாத்திலிருந்து இயக்கப்படுகின்ற கலைக்களஞ்சியம் அந்த வலைப்பக்கம் எது? விகாஸ்பீடியா. பார்த்துருக்கலாம் நம்ம. பார்த்தீங்கன்னாக்கா விகாஸ்பீடியா அப்படி இருக்கும், 3 நிறங்கள்ல படம் இருக்கும். அதுதான் வந்து விகாஸ்பீடியா. அடுத்ததாக ஆங்கில மருத்துவம் தொடர்பான கலைக்களஞ்சியத்தின் பெயர் என்ன? மருத்துவ களஞ்சியம். ஆங்கில மருத்துவம்னா எதுப்பா? அலோபதி. அலோபதி தொடர்பான கலைக்களஞ்சியம் மருத்துவ களஞ்சியம். இந்து சமய வரலாறு, தத்துவம், பண்பாடு, கோவில்கள், நோன்புகள் முதலானவற்றை உள் அடக்கமாக கொண்டுள்ள கலைக்களஞ்சியம் இந்து கலைக்களஞ்சியம். அறிவியல் செய்திகள் பெரும்பாலும் கேள்வி பதில் வடிவில் தொகுத்து தரப்பட்டுள்ள கலைக்களஞ்சியம் எது? அனுராகம் சிறுவர் கலைக்களஞ்சியம். எல்லாமே நமக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்கும். இந்த பேர்ல இருக்குன்னா அப்ப அந்த கலைக்களஞ்சியம் கொண்டு பேர் அப்படின்னு அப்படி கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா வெவ்வேறு பேர் கொண்ட வைப்பா. அதனால வழக்கம் போல விடையை வினாவாக, வினாவை விடையாக வைத்து இதனை மீண்டும் ஒரு முறை இந்த வினாத்தாளை பார்த்து கொள்ளுங்கப்பா. அதே சமயம் இது தொடர்பான பதிவுகள் உதாரணமாக பார்த்தீங்கன்னா அகராதிகள் இருக்கின்றன, நிகண்டுகள் இருக்கின்றன. இந்த பதிவுகளையும் இத்துடன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். இவையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மொழியியலோடு தொடர்புடையவை. அந்த மொழியியல் சார்ந்த பதிவுகளையும் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்கப்பா, மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.